கோயில்களில் நடக்கக்கூடிய ஸ்பெஷல் தரிசனம் இது இன்றைக்கு நம்மளுடைய தமிழர்களினுடைய பண்பாட்டு முறை, வரலாற்று வழிபாட்டு முறை இவைகள் எல்லாமே காலங்கள் எவ்வளவு மாறினாலும் நம்மளுடைய பண்பாட்டு பழக்க வழக்க முறைகளை நம்ம மாற்றுவதில்லை. நம்ம எல்லாருமே காலம் காலமாக கோயில்களுக்கு சென்று சிறப்பான பூஜைகளை நடத்தி இறைவனை வழிபடுவதை நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான ஒன்று இறைவனை வணங்குவது தான். இதை நம்ம எல்லாருமே காலையிலிருந்து இரவு வரைக்கும் நம்ம எல்லாருமே இறைவனை வணங்காமல் யாருமே இருப்பதில்லை. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இன்றைக்கு கோயில்களில் நடைபெறக்கூடிய ரொம்ப ஒரு பெரிய ஒரு அநியாயமான அட்டுழியங்கள் கோயில்களில் நிறைய நடக்குது. இப்போ இறைவனை வந்து வைத்துக்கொண்டு கோயிலில் கோயில்கள்லேயே எல்லா விதமான ஊழல்களும் அநியாயங்களும் அட்டுழியங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நம்ம மதுரை சித்திரை திருவிழா மிகப்பெரிய ஒரு உற்சாக பெருவிழாவாக நடக்குது. அங்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியல. ஆனாலும் வெளிவருகின்ற செய்திகள் அங்கே ஒரு மூணு மணி நேரத்திற்கு மேலே சாமியை பார்ப்பதற்காக பாசை கொடுத்து வச்சுட்டு மற்றபடி யாரையுமே கண்டுக்கல, எல்லாரையும் ஒரே இடத்துல அடைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நேற்று ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. பிஹைண்ட் வுட்ஸில் கூட அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மக்களினுடைய ஒரு பெரிய மனக்குமுறலாகவே இருந்துச்சு. எதுக்கு நீங்கள் உள்ளே விட்டீங்க, எங்களை எல்லாரையும் வெளியில் விடுங்க, பாசை வாங்கிக்கிட்டீங்க, எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம், மூணு மணி நேரம் படாத பாடுபடுறோம், மூச்சு திணற முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அங்கே அதிகமான கூட்டங்கள் இருக்கலாம், அதிகமான கூட்டங்கள் நெரிசடி இதெல்லாம் இருப்பதனால ஒருவேளை ஒரு ஒரு பக்கம் இது இது இதனால தான் தாமதமாகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படியே நம்ம தாமதமாகுது அப்படின்னு சொன்னாலும் ஒவ்வொரு கோயில்களில் இருக்கக்கூடிய ஐயர்களினுடைய அநியாயம் அட்டுழியமும் அதிகரித்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ கோயில் திருவிழா காலங்களில் ஐயர்கள் வந்து அவர்களுடைய ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாகவே பார்த்து கொண்டு அதை வந்து அதிக வசூல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவர்களுக்கான சம்பளம் என்பது ஒவ்வொரு கோயில் நிர்வாகம் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் சம்பளத்தை விட அவர்களுக்கு இதனுடைய வசூல் என்பது ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. வாங்கக்கூடிய நீங்கள் வாங்கக்கூடிய தேங்காய், பால், பழம், ஊதுபத்தி, சூடம், சாம்பிராணி, அது இது அப்படின்னு வாங்கக்கூடிய எல்லாமே இன்றைக்கு எல்லாம் முழு இறைவனுக்காக செலுத்தப்படுது. அப்படி இறைவனுக்காக செலுத்தப்படுவதில் ஐயருக்கு பாதி, கொண்டு வந்தவருக்கு பாதி. அப்படி இருக்கும்போது சராசரியாக ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினார்னா ஐம்பது ரூபாய் பொருள் ஐயருக்கும் ஐம்பது ரூபாய் பொருள் வாங்கிட்டு வந்தவருக்கும் சரியாக போச்சு அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. ஆனால் இது அதில் ஒரு ஒரு புறம் ஐயர்களுக்கு கடுமையான கமிஷன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, அந்த அவங்க அவங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது இதில் தான் அவர்களுடைய வருமானமே இரட்டிப்பாகுது, பயங்கரமான வருமானமாக இருக்குது. ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் ஒரு ஐயரின் ஒரு ஐயருடைய வீடை போய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிள்ளையார் கோயிலில் ஒரு ஐயர் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த பல ஆண்டுகளாக அந்த மக்கள் எல்லாம் போராடி அந்த பிள்ளையார் கோயிலை கட்டுறாங்க. பிள்ளையார் கோயிலை கட்டி முடிச்சுட்டு ஒரு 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 வருடத்திற்கு உள்ள நீங்கள் அந்த பிள்ளையார் கோவில் வளர்ந்துச்சோ இல்லையோ அந்த ஐயர் வளர்ந்துட்டார். அந்த ஐயர் வந்து பல பல அடுக்குமாடி வீடை கட்டிட்டு போயிட்டார். இப்படி ஒரு சின்ன பிள்ளையார் கோவிலேயே இப்படி இருக்குன்னா அப்போ பெரிய பெரிய கோயில்களில் நடைபெறக்கூடிய அநியாயங்களும் அட்டூழியங்களும் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறது தான். இப்போ நாம் இறை இறை வழிபாட்டு முறைகளை நாம் எல்லாருமே அடிமைப்பட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. அது நம்முடைய கட்டாயம். இதை வந்து பயன்படுத்தி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐயர்களினுடைய அநியாயங்களும் அட்டூழியங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ மீனாட்சி அம்மன் கோவிலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐயர்கள் எல்லாம் இன்றைக்கு எந்த விதமான ஒரு ஒரு ஆயுதத்தை கையில் எடுப்பாங்க அப்படின்னா இன்றைக்கு வ வசூல் வேட்டைகள் அப்படிங்கிறது தான். இப்போ திருவிழா காலங்களில் எவ்வளவுக்கு எவ்வளவு வசூல் செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வசூல் செய்வாங்க. அதில் ஆயிரம் என்ன, ஐநூறு என்ன, ஆயிரம் என்ன, அதில் ஐயாயிரம் வரையில் வசூல் பண்ணி எல்லாருமே மகத்தான ஒரு கொண்டாட்டத்தில் இருப்பாங்க. இருந்தாலும் இதற்கான ஆதாரங்கள் நம்மக்கிட்ட ஒரு ஒரு ஆதாரபூர்வமாக உறுதிபூர்வமாக இல்லை அப்படின்னு சொன்னாலும் இது எல்லா இடங்களையும் நடக்கிறது தாங்க, அதைத்தான் நம்மளும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் இந்த கோயில்களில் இருக்கக்கூடிய அதாவது இந்த கோயில்களில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழித்து கட்டணும். இதெல்லாம் எந்த ஒரு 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 முருகனோ இல்லை மீனாட்சி அம்மனோ உங்ககிட்ட சொல்லலை, இவர் பெரிய ஆளு, இவர் சின்ன ஆளு, இவரை வந்து விஐபி தரிசனத்தில் வாங்க, இவரை விவிஐபி தரிசனத்தில் கொண்டு வாங்க, இவரை ஸ்பெஷல் தரிசனத்தில் கொண்டு வாங்க, இவரை ஆர்டினரி தரிசனத்தில் கொண்டு வாங்க அப்படின்னு இந்த கோயில்களில் இருக்கக்கூடிய இந்த தரிசன முறைகளை வந்து எல்லாருமே அகற்ற வேண்டும். முதல்ல மக்கள் அதற்கு நீங்கள் குரல் கொடுக்கணும். நாங்கள் கோயிலுக்கு வர்றது சாமி கும்பிடுறதுக்கு, நாங்கள் எதுக்கு நான் ஸ்பெஷல் தரிசனத்துக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லணும். இப்போ கோயில்களில் வந்து கோயில் நடத்தணும், அதற்காக வந்து ம கோயில்கள் நடத்தணும், அதற்காக வந்து எங்களுக்கு இந்த கோயிலை வந்து பராமரிப்பதற்கு எங்களுக்கு காசு தேவை, ஒரு உங்களால் முடிந்த சேவைகளை உங்களால் முடிந்த நன்கொடைகளை நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். அதில் தவறே கிடையாது. அதில் இப்போ பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிடலாங்கிற மாதிரி பணம் இருக்கக்கூடியவன் கொடுத்துட்டு போகிறான். ஆனால் இன்றைய காலங்களில் இன்னைக்கு எல்லாருமே பாவம் செஞ்சவன், எல்லா அனைத்து விதமான அயோக்கியத்தனங்களையும் செஞ்சவன் கோயிலில் கொண்டு போய் காசுகளை கொட்டுறானுங்க. அப்படி கோயில்களில் காசு கொட்டுறதுனால நீங்கள் யாருக்கிட்டையுமே உண்டியல் வசூல் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அது மட்டும் இல்லை, அரசாங்கம் நிறைய கோயில்களை இன்றைக்கு வந்து பராமரிக்குது. அப்படி அப்படி அரசாங்கம் பராமரிக்கும் போது அரசாங்கம் தேவையான பராமரிப்பு தேவைகளை பார்த்துக்கொள்ளும். அதனால் மக்கள்கிட்ட இருந்து இந்த வசூலிக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் தரிசனம், விவிஐபி தரிசனம், விஐபி தரிசனம் இவைகள் எல்லாம் எல்லா கோயில்களிலுமே தமிழகத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு வாய்ந்த கோயில்கள் பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒழிக்கப்படணும். சாமியை கும்பிடுவதற்கு ஸ்பெஷலில் போகிறவன், ஆர்டினரியில் போகிறவன் அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வுகள் இருக்கவே கூடாது. ஒரு கோயிலுக்குள்ளே எல்லாருமே போகணும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பசும்பொன் திருமகனார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தினார். அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த சார்ந்தவர்கள் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க. அப்படி ஒரு சட்டத்தை உருவாக்கும் போது தாழ்த்தப்பட்ட சமூக மக்களை உள்ள நீ விடலைன்னா என்ன நடக்குன்னு பாரு அப்படின்னு அன்னைக்கு பசும்பொன் திருமகனார் ஐயா விட்ட சவால் தான். அதற்கப்புறம் எல்லாம் துண்டக்காலம் துரிய காலம்னு ஓடியே போயிட்டாங்க. அப்படி இதே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சம்பவமும் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். அந்த வரலாற்று சம்பவத்திற்கு ஒரு ஐயர் தான் துணையாக இருந்து மக்களை உள்ள கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு ஒரு போராடி இருக்கிறாரு. இப்படியெல்லாம் போராடி கிடை கிடைக்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் நம்ம எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு இன்றைக்கு இன்றைய காலங்களில் ஏன் இன்றைக்கு போராடி பெற்று கொண்டிருக்கக்கூடிய இது போன்ற விடயங்களில் நாம் எல்லாருமே இந்த தரிசனம் அந்த தரிசனம் அப்படின்னு போவது உண்மையில் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு ஒன்று. இறைவனை வழிபடுவதற்கு இவ்வளவு பெரிய அநியாயமும் அட்டூழியமும் நடக்குதா? இப்போ இதே போலதான் இந்த ஸ்பெஷல் தரிசனங்கள்லாம் இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில காசை கொடுத்து நான் சாமியை பார்க்கணும்னு கனவுல கூட நினைச்சதும் இல்லை. அப்படி சாமியை பார்க்கணுன்ற அவசியமும் இல்லை. இறைவன் என்பவன் நம்ம வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டிலேயே வணங்கிட்டு போயிடுவோம் அப்படிங்கிறது தான் நானாக இது வரைக்கும் கையில் எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். ஏனென்றால் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைய இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இன்றைக்கு சாமியை வந்து காசை கொடுத்து அதற்கப்புறம் அவங்க வந்து உங்களுக்காக ஸ்பெஷலாக அரிசி தரிசனங்களை பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி அதில் என்ன கிடைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? அதில் இறைவனுடைய எந்த விதமான ஒரு அருளும் உங்களுக்கு கிடைக்காது. இறைவனை வந்து மக்கள் வழிபடுகின்றது உணர்வுபூர்வமாக வழிபடுறாங்க. இதை பயன்படுத்தி ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் வரைக்கும் வசூலிக்கக்கூடிய ஐயர்களினுடைய அநியாயங்களும் அட்டூழியங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிறது தான் இன்று வரையில் இருக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. முருகன் கோவிலில், திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஒரு ஐயர் வசூலி இப்போ வசூலித்ததை புதிய தலைமுறை அவர்களினுடைய ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்களே ஆயிரம் ரூபாயை கொடுத்து கோயிலுக்குள்ளே போயிருக்கிறாங்க. ஒரு அதில் ஒரு ஒரு செய்தியாளர் சொல்கிறாரு, ஐயா ரெண்டு பேருக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்துட்டோம், ஒரு ஆளுக்கு ஒரு ஐநூறு கொடுக்குறோம், உள்ளே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னால், இல்லை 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 அதெல்லாம் முடியாது, உங்களுக்கு தெரியுமா எவ்வளவு கஷ்டம் உள்ளே கூட்டிகிட்டு போய் உங்களை எல்லாம் நான் உள்ளே நிற்கிறதுக்கு, அதற்கு அங்கே நாங்கள் வேறு கமிஷன் கொடுத்து காசு கொடுத்து தாங்க உள்ளே கூப்பிட்டு போனோம், சாதாரணமாலாம் முடியாதுங்க அப்படின்னு அந்த ஒரு ஐயர் வந்து அவரினுடைய குமுறலை வெளிப்படுத்துகிறாரு. இப்படி அவர் நேர முருகனுடைய சன்னிதானத்துக்குள்ளேயே நேர நேர போய் முருகனை போய் பார்த்துட்டு அங்கனுக்குள்ளே முருகன் பக்கத்தில் நிறுத்தி வந்துடுறாங்க. இப்போ ஒரு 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 நகைச்சுவை காமெடியில் மதுரை முத்து வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார், நூறுரூவா கொடுத்தேன்னா இப்படி தரிசனம், இரநூறுவா கொடுத்தேன்னா இப்படி பார்க்கலாம், முந்நூறுரூவா கொடுத்தேன்னா இப்படி பார்க்கலாம், ஐநூறுரூவா கொடுத்தேன்னா அவன் சாமிக்கிட்டே கூப்பிட்டு போயிடுவான், ஆயிரம் ரூபா கொடுத்தேன்னா அவன் சாமி பக்கத்தில் ஒன்று நிற்க வைப்பான், ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தேன்னா சாமி அவன் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லுவார் ஒரு நகைச்சுவையில். அதுபோல் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலங்கள் என்பது நம்ம திருச்செந்தூரில் திருச்செந்தூர் முருகனை ப தரிசிப்பதற்கு ஆயிரம் ரூபாய் வசூலிக்கிறாங்க. ஆயிரம் ரூபாயை கொடுப்பா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போகிறான் ஒரு ஐயர்.
அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு இருக்குது. அப்போது இந்த மக்களினுடைய மனநிலை வந்து இறைவனை வணங்க வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையை எந்த அளவிற்கு வருமான நோக்கத்திற்காக இன்றைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த சமூகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது தான். வாழைப்பழத்திலிருந்து தேங்காயிலிருந்து அங்கே அங்கே விற்க விற்கக்கூடிய விலைவாசிகள்லாம் பார்க்கும்போது ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டு போனால் வெளியில் ஒரு பத்து ரூபா இல்லை இருபது ரூபா இல்லை முப்பது ரூபா ஒரு தேங்காய்னு சொன்னால் அங்கே ஒரு தேங்காயை வச்சா நூறு ரூபாயாக இருக்கும். இல்லைன்னா அது வெளியில் வெளியில் இருக்கக்கூடிய கடையில் நூ முப்பது ரூபா இருக்குது, கோயிலுக்குள்ளே வந்தால் என்னங்கடா இந்த விலையாக இருக்குது அப்படின்னு கேட்டால் இல்லை எங்களுக்கு இதுதான் விலை அப்படின்னு விற்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலை எல்லா இடங்களிலுமே இருக்குது. அப்போ கோயிலை வந்து ஒரு கோயிலுடைய நிர்வாகம் இன்றைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கோயிலினுடைய நிர்வாகங்கள் என்பது பொதுவாகவே எல்லா எல்லா பகுதிகளிலையுமே கொள்ளையடிக்கக்கூடிய நிர்வாகமாகத்தான் அதிகபட்சமாகவே இருக்குது. இப்போ கோயிலை வச்சு தாங்க நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். இது எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய ஒன்று தான். கிராமப்புறங்கள் வரையில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் அதிகமாகவே வருமானம் என்ற என்கின்ற ஒரு முறையில் கொள்ளையடிக்கப்படுது. எப்படி கொள்ளையடிக்கப்படுது அப்படின்னா, இந்த கோயிலினுடைய நிர்வாக நிர்வாகத்தார்கள் என்று சொல்லக்கூடியவர்களினுடைய அநியாயங்களும் அட்டூழியங்களும் அதிகரித்து கொண்டே போகுது. அதனால நிர்வாகிகளும் இப்படி தான் இருக்கிறாங்க, அதனால நாமும் இப்படி இருப்போம்னு சொல்லி ஐயர்களும் தொடர்ந்து இன்றைக்கு வந்து பெரிய ஒரு வசூல் வேட்டை நடத்திக்கிட்டு இருப்பது தான் இன்றைக்கு இறைவனை அந்த இடத்துல இருக்க விடாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இன்றைக்கு திருவிழாக்கள் பெருமளவில் கொண்டாடப்படுது. திருவிழாக்களை மக்கள் நேசிக்கிறாங்க. திருவிழாக்களினுடைய வாயிலாக பண்பாடு கலாச்சாரம் மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கு. உங்களுக்கான வருமானங்கள் தேவைதான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து அல்ல. ஆனால் வருமானமே வாழ்க்கையாக ஒரு கோயிலை வந்து நீங்கள் வைத்திருப்பது தான் ஒரு பெரிய ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். இது ஒவ்வொரு காலங்கள்லையும் இப்போ நம்ம ஒவ்வொரு கோ கோயிலுக்கு போகும்போதும் ஸ்பெஷல் தரிசனத்தில் ஒரு ஒரு தொகை, விஐபி தரிசனத்தில் ஒரு தொகை, விவிஐபி விவிஐபி தரிசனத்தில் ஒரு தொகை, இப்படியெல்லாம் பார்க்கும்போது உண்மையில் இறைவன் வந்து ஏற்றத்தாழ்வோடு யாரையுமே பார்ப்பதில்லை. இறைவனுக்கு எல்லாருமே சமமானவர்கள் தான். இறை ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் இறைவனை எல்லாரும் ஒரே பார்வையில தான் பார்க்க போகிறோம். அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன ஏற்றத்தாழ்வு, உனக்கு என்ன வந்து ஒரு கோயிலுக்குள்ள இவ்வளவு விதமான அயோக்கியத்தனங்கள், இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சேகர் பாபு அப்படின்னு சொல்லிட்டா சேகர் பாபுவே பெரிய என்னமோ பெரிய நல்லவன் வர்றாரு, இந்த செம்பு எடுத்து உள்ள தூக்கி வைப்பா அப்படின்னு சொல்ற கதையா இருக்கு. ஆகவே இங்கே ஒரு ஆட்சி என்பது ஒரு அரசு என்பது ஒரு சிறப்பாக செயல்படும் பட்சத்தில் தான் அது சிறப்பாகவே இருக்கும். இன்னைக்கு சேகர் பாபு இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அவர் அப்படியே செஞ்சுட்டாலும் அப்படின்னு சொல்லலாம். யோக்கிய வர்றான் சொம்பு எடுத்துக்கிட்டு உள்ள வச்சுட்டு ஓடி போயிருப்பா அப்படின்னு சொல்ல முடியும். இதனால இன்றைக்கு மக்கள் இதையெல்லாம் நீங்கள் நீங்கள் மக்களாகிய நீங்கள் இதெல்லாம் வந்து எல்லா இடங்கள்லையும் கேள்விகளை எழுப்பணும். இது போன்ற தரிசனங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். இது போன்ற தரிசனங்களால் இறைவனுடைய அருள் நம்ம பெற முடியும் அப்படின்னு நினைக்கிறது என்னை பொறுத்த வரையில அது எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ என் போன்றவர்களெல்லாம் ஒரு இது போன்ற ஒரு அரசினுடைய துறைகளில் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நூறு சதவீதம் இது போன்று இந்த ஸ்பெஷல் தரிசனம் அந்த தரிசனம்லாம் கிடையாது. ஐயர்களுக்கென்று கொடுக்கப்படக்கூடிய சம்பளத்தை வந்து நம்ம உயர்த்துவோம், அல்லது அவங்களுக்கு ஐயாயிரம் கொடுக்குறாங்க பத்தாயிரம் கொடுக்குறாங்கன்னா சம்பளத்தை ஒரு பத்து சதவீதம் உயர்த்தலாம், அதில் தவறு இல்லை. ஆனால் இதே வேளையில் இன்றைக்கு மற்ற அவங்க ஐயர்கள் வந்து ஐயர்களுக்கு சம்பளம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சாலும் அவங்களுக்கு வரக்கூடிய கிம்பளம் அப்படிங்கிறது ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சராசரியாக அவங்களுக்கான வருமானம் வருது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சம்பளத்தை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அதே வேளையில் இந்த அர்ச்சனைகளில் அடிக்கப்படக்கூடிய கொள்ளைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். அர்ச்சனை சீட்டு அப்படிங்கிற ஒரு ஒரு பேரிலையும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்த கொள்ளையையும் நம்ம எல்லாருமே முற்றிலும் ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதே போல் இந்த கோயில்களில் நம்ம தேட்டரில் படம் பார்க்க போகும்போது ஒரு வாட்டர் பாட்டில் முந்நூறுரூவா வைக்கிறான். அதே போல் கோயில்களையும் விற்ப விற்கப்படக்கூடியது உண்மையில் ஒரு மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. ஆகவே ஊழல் நடக்கக்கூடிய, திருட்டு நடக்கக்கூடிய, அயோத்தி அயோக்கியத்தனங்கள் நடக்கக்கூடிய அனைத்து இடங்களும் இன்றைக்கு கோயிலாகத்தான் இருக்குது. அதனால் இறைவன் எங்கே அப்படின்னு தேடக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த ஒரு ஸ்பெஷல் தரிசனம், அந்த தரிசனம், இந்த தரிசனம் எல்லாவற்றையும் தடை செய்ய வேண்டும். இதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாரும் வரிசையில் நின்று இறைவனை இறைவனை பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டங்களை உருவாக்க வேண்டும். அதெல்லாம் உருவாக்குவதற்கு இங்கே யாருக்குப்பா துப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால் அதற்கான துப்புகள் இங்கே யாருக்கும் இல்லை. ஆனாலும் மக்களாகிய உங்களிடம் நீங்கள் இது போன்ற விடயங்களை கையில் எடுத்து நீங்கள் ஏன் நாங்கள் ஏன் காசு கொடுக்கணும், நாங்கள் ஏன் ஸ்பெஷல் தரிசனத்தில் போய் சாமியை பார்க்கணும், எங்கள் நாங்கள் சாதாரணமாகவே சாமியை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி மக்களாகிய நாம் குரல் கொடுத்தால் நிச்சயமாக இதற்கான ஒரு மாற்றம் வரும் என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த எல்லா தரிசன முறைகளையும் காசு கொடுத்து சாமியை பார்ப்பதனால எந்த விதமான பயன் இல்லை அப்படின்னு என்னைக்கு மக்கள் உணர்றாங்களோ அன்று ஐயரெல்லாம் தானாக திருந்திடுவான். அதனால காசை கொடுத்து சாமியை பார்க்குறத தவிருங்கள். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு முருகன் பக்கத்தில் நின்னுன்னா உனக்கு எல்லா முருகனுடைய அருளும் கிடைச்சிருமா? கிடைக்கவே கிடைக்காது. நீ செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை ஒரு அயோக்கியத்தனமான வேலை. ஒரு ஐயருக்கு க திருட்டுத்தனமாக காசை கொடுத்துட்டு முருகனை பார்க்கணுன்ட்டு போகிற, அதுவே நீ வந்து முருகனுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் தயவு செய்து அனைவரும் சிந்தித்து செயல்படுங்கள். இது போன்ற காசு கொடுத்து வழிபடுகின்ற முறைகளை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். ஐயர்களினுடைய அநியாயத்திற்கும் அட்டூழியத்திற்கும் மக்களாகிய நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று இந்த காணொலிய வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan, சமூக ஆர்வலர், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.